Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க மலரு வந்துட்டு பெரிய வீட்டுக்கு அப்பத்தாவ பார்க்க வாராங்க. அப்பத்தாவை பார்த்துட்டு சொல்றாங்க, அம்மாச்சி நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அம்மாச்சி அப்படின்னு சொல்லவும், வாடி வக்கீலம்மா, என்ன கிளாஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சு, முத நாள் போயிருக்கியே அதான் கேட்டேன் அப்படின்னு அப்பத்தா சொல்லவும், ரொம்ப சந்தோஷமா இருக்காமாச்சி, நான் பயந்துகிட்டே கிளாஸுக்கு போனேன், இவ்வளவு வயசுக்கு அப்புறம் போய் பன்னெண்டாவது படிக்கிறதா அப்படின்னு நினைச்சு பயந்துகிட்டே போனேன். ஆனா அங்க போய் பார்த்தா எனக்கு முன்னாடியே என் வயசுல நாலஞ்சு பொண்ணுங்க படிக்கிறாங்க அம்மாச்சி. அத பார்த்ததும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அம்மாச்சி அப்படின்னு மலர் சொல்லவும், அதை கேட்டுட்டு அப்பத்தாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னடி சொல்ற மலரு, உன் வயசுலயும் பொண்ணுங்க படிக்கிறாங்களா அப்படின்னு அப்பத்தா கேக்குறாங்க. ஆமா அம்மாச்சி, அத பார்த்ததும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அம்மாச்சி, ஃபர்ஸ்ட் நாள் போன மாதிரியே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மலர் சந்தோஷமா சிரிக்கிறாங்க. மலர் சந்தோஷமா சிரிக்கவும் மலரையே அப்பத்தா வச்ச கண் வாங்காம பாத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன அம்மாச்சி என்னைய அப்படி பாக்குறீங்க அப்படின்னு மலர் கேக்குறாங்க. உன் முகத்துல இப்படி ஒரு சிரிப்பை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா மலரு, ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் அந்த பழைய சிரிப்ப உன் முகத்துல பாக்குறேன், இப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி அப்படின்னு அப்பத்தா சொல்றாங்க. அம்மாச்சி இனிமே இந்த மலர் முகத்துல சிரிப்ப மட்டும்தான் நீங்க பார்க்க போறீங்க அப்படின்னு மலர் சொல்லவும், இது போதும்டி என் தங்கமே அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்றாங்க. அம்மாச்சி இதுக்கெல்லாம் காரணம் நம்ம தமிழ் தான் அம்மாச்சி. தமிழ் மட்டும் என் மார்க் ஷீட்டை பார்த்துட்டு மாமா கிட்ட பர்மிஷனும் கேட்கலன்னா நான் படிக்க போயிருக்க முடியாது அம்மாச்சி அப்படின்னு மலர் சொல்றாங்க. அதுவும் உண்மைதாண்டி, தமிழ்ச்செல்வி நம்ம குடும்பத்துக்காக நிறையவே பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அங்க காவியா வாராங்க. காவியாவை பார்த்ததும் அப்பத்தா கேக்குறாங்க, என்னத்தா உனக்கு வீடுலாம் பிடிச்சிருக்கா அப்படின்னு அப்பத்தா கேக்குறாங்க. அதுக்கு காவியாவும் வந்துட்டு பிடிச்சிருக்கா அம்மாச்சி அப்படின்னு காவியா சொல்லிட்டு மலரை பார்த்து கேக்குறாங்க. இந்த பொண்ணு யாரு அப்படின்னு அப்பத்தா கிட்ட காவியா கேக்குறாங்க. இவளா, இவ போஸோட முன்னாள் மனைவி அப்படின்னு அப்பத்தா சொல்றாங்க.
என்னது முன்னாள் மனைவியா அப்படின்னு காவியா கேக்குறாங்க. காவியா நீ பயந்துராத, இவளுக்கும் போஸுக்கும் எந்த சம்பந்தமும் இப்ப இல்ல. ஏன்னா போஸோட நடவடிக்கை எல்லாம் பிடிக்காம தான் இவ அவனோட உறவே வேணாம்னு சொல்லிட்டு இவ டைவர்ஸ் வரைக்கும் போய் டைவர்ஸும் வாங்கிட்டு அவனை விட்டு ஒதுங்கிட்டா. இப்ப இவளுக்கும் அவனுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு அப்பத்தா சொல்றாங்க. அப்பத்தா சொன்னதை கேட்டுட்டு காவியா மலரை பார்த்து சொல்றாங்க, நல்ல முடிவு தான் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மலரு காவியாவை பார்த்து கேக்குறாங்க, உங்களை பத்தியும் நான் கேள்விப்பட்டேன், நேத்து கல்யாணத்துல நடந்த விஷயத்த ஃபுல்லா நான் கேள்விப்பட்டேன். அவனோட அகம்பாவத்தை ஒடுக்குறதுக்கு உங்களை மாதிரி ஒரு ஆளுதான் தேவை அப்படின்னு மலர் சொல்றாங்க. நீங்களும் நல்ல முடிவு தான் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மலரும் காவியாவை ரொம்ப பெருமையா பேசுறாங்க. அடுத்து காவியா சொல்றாங்க, இவனை மாதிரி அயோக்கியனை எல்லாம் சும்மாவே விடக்கூடாது, இவனுக்கு இனிமேதான் இருக்கு, அவனை என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க, இவன் பாக்குற பொண்ணெல்லாம் அனுபவிக்கணும்னு நினைக்கிறான், பொய் பிராடு பித்தலாட்டம் எல்லாம் சேர்ந்த மொத்த உருவமா அவன் இருக்கான், எனக்கு பொண்டாட்டியே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஓட வைக்கல, என் பேரு காவியா கிடையாது, அந்த அளவுக்கு அவனுக்கு நரக வேதனைய நான் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவியா சொல்றாங்க. அதுக்கு மலர் சொல்றாங்க, நான் அவன்கிட்ட எவ்வளவோ போராடி பார்த்துட்டேன், என்னால முடியல, நீங்க வந்ததுக்கு அப்புறமாவது அவன் திருந்துவானான்னு பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மலரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா, அம்மா வீட்டுல யாராச்சும் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணோட வாய்ஸ் வாசல்ல கேக்குது. உடனே அப்பத்தா மலரை பார்த்து சொல்றாங்க, யாருன்னு போய் பாரு மலரு, ஏதோ பொண்ணோட குரல் கேக்குது அப்படின்னு அப்பத்தா சொல்லவும், சரி அம்மாச்சி நான் போய் பார்த்துட்டு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு மலர் வாசலுக்கு போறாங்க. வாசல்ல போய் பார்த்தா ஒரு பொண்ணு குழந்தையோட நின்னுகிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு கிட்ட என்ன வேணும், யார பார்க்க வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு மலர் கேக்குறாங்க. எம்மா நான் வந்து போஸ பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டதும் மலர் சொல்றாங்க, என்னது போஸ பார்க்க வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சரி உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மலர் அந்த பொண்ணை உள்ள கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்ததும் மலர் அம்மாச்சிய பார்த்து சொல்றாங்க, இவங்க போஸ பாக்கணுமா, போஸ பாக்குறதுக்கு வந்திருக்காங்க அம்மாச்சி அப்படின்னு மலர் சொல்றாங்க. என்னது போஸ பார்க்க வந்திருக்காளா? ஏமா போஸுக்கும் உனக்கும் என்னம்மா சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா அந்த பொண்ணு கிட்ட கேக்குறாங்க. உடனே அந்த பொண்ணை பார்த்தா டக்குன்னு அப்பத்தா கால்ல விழுந்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. தேமி தேமி அழுதுகிட்டே சொல்றாங்க, என் வாழ்க்கைக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இங்க வந்திருக்கேன், நீங்க தான் எனக்கு ஒரு நியாயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா காலை கட்டி பிடிச்சி அந்த பொண்ணு அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே அப்பத்தா பதறி போய், எம்மா எந்திரிமா, எதுக்குமா என் காலை கட்டி பிடிச்சி அழுகுற, எந்திரி, நீ யாருமா, என்ன ஏதுன்னு சொல்லாம இப்படி வந்ததும் பொசுக்குன்னு என் காலை பிடிச்சி அழுதுகிட்டு இருக்க, எதுக்கு வந்த, என்ன விஷயம், போசுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம், அதுக்கு முதல்ல நீ பதில் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், போஸோட மனைவி நான், இந்த குழந்தை எனக்கும் அவருக்கும் பிறந்தது அப்படின்னு அந்த பொண்ணு சொல்றாங்க. அத கேட்டதும் அப்பத்தா, மலரு, காவியா மூணு பேரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்பத்தா பதறி போய் அந்த பொண்ணை பார்த்து, என்னத்தா என்ன சொல்ற, நீ சொல்றதெல்லாம் உண்மையா? போசு ஓம் புருஷனா? போசுக்கும் உனக்கும் பிறந்த குழந்தையா இது? என்னால நீ சொல்றத நம்பவே முடியலமா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்றாங்க. அதுக்கு அந்த பொண்ணு வந்துட்டு, எம்மா நான் சொல்றது உண்மைதாமா, காலையில பேப்பரை படிச்சுக்கிட்டு இருக்கும்போது எம்எல்ஏ வீட்டு பொண்ணுக்கும் போசுக்கும் கல்யாணம் ஆனத அந்த பேப்பர்ல படிச்சுட்டு பதறி அடிச்சு ஓடி வந்தேன். என்னைய கல்யாணம் பண்ணி எனக்கு ஒரு குழந்தைய கொடுத்துட்டு எவ்வளவு தைரியமா இன்னொரு கல்யாணம் பண்ணியிருக்காரு. இவருக்கு இப்படி பண்ண மனசு எப்படி வந்துச்சுமா, அதான் நான் நேர்ல வந்து கேட்டுட்டு போலாம்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லவும் காவியா கேக்குறாங்க. அதுக்கு என்ன ஆதாரம், ஏதாவது ஆதாரம் வச்சிருக்கியா? நீ குழந்தைய தூக்கிட்டு வந்தா மட்டும் நாங்க எப்படி நம்ப முடியும் அப்படின்னு சொல்லிட்டு காவியா கேக்குறாங்க. இப்படியெல்லாம் நீங்க கேப்பீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போட்டோவை அந்த பொண்ணு எடுத்து காட்டுறாங்க. அந்த போட்டோல பார்த்தா போஸும் போஸுக்கு பக்கத்துல அந்த பொண்ணும் அந்த குழந்தையோட நிக்கிறாங்க. அந்த போட்டோவை பார்த்ததும் அப்பத்தா, காவியா, மலர் மூணு பேரும் ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்பந்தான் பார்த்தா போஸும் அங்க வாராரு. அந்த பொண்ணை பார்த்துட்டு போசு என்ன இவ இங்க நிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சி ஆகுறாரு. அப்பந்தான் அந்த பொண்ணு வேகமா ஓடி வந்து போஸ் சட்டைய புடிச்சு, எனக்கு ஒரு வழி சொல்லுடா, எனக்கு ஒரு குழந்தைய கொடுத்துட்டு எப்படிடா உனக்கு இன்னொரு கல்யாணம் பண்ண மனசு வந்துச்சு சொல்லுடா, படுபாவி என் வாழ்க்கையவே கெடுத்துட்டியடா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சட்டையை புடிச்சு அந்த பொண்ணு போஸ் கன்னத்துல சப்பு சப்புன்னு அடிக்கிறாங்க.
இத கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத போஸு அப்படியே அரண்டு போய் நிக்கிறாரு. அதே மாதிரி காவியாவும் வந்துட்டு அந்த பொண்ணு கூட சேர்ந்து போஸ போட்டு அடி வெளுக்க ஆரம்பிக்கிறாங்க.